Welcome to Smile Class. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, PGTRB ரிலேட்டடான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போவோம். தேசிய ஒருமைப்பாடு, National Integration, அதனோட இன்ட்ரொடக்ஷன் பற்றி பார்ப்போம். தேசிய ஒருமைப்பாடு அப்படின்னா என்னென்னா, மக்களோட மனதில் வந்து நம்ம எல்லாருமே ஒரே தேசத்தை சேர்ந்தவர்கள், இந்தியா அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கிறத தான் தேசிய ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாருமே என்ன மாதிரி நினைக்கணும்னா, இந்திய உணர்வோடு இருக்கணும். அதாவது இத்தகைய உணர்வை தான் இந்திய மனம் அல்லது இந்திய உணர்வு அப்படிங்கிற, நம்ம இந்தியன்ஸ், ஐ ஆம் இந்தியன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதை தான் சொல்கிறாங்க. தேசிய ஒருமைப்பாட்டோட வந்து ஒரு நாட்டோட மக்கள் அனைவரையுமே ஒரு ஒன்றிணைக்கிற உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காமனாக வந்து நம்ம ஒரு இடத்துல டூரிஸ்டே போயிருக்கோம், நம்ம எல்லோரும் வேறு வேறு ஸ்டேட்டாக இருப்போம். ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவோம், நம்ம எல்லாமே இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லி தான் ஃபீல் பண்ணுவோம். அந்த தான் சொல்கிறாங்க. மக்கள் அனைவருமே ஒரே மாதிரி ஃபீல் பண்ணுறது அப்படிங்கிறது. தேசிய ஒருமைப்பாட்டோட அடிப்படையே என்னென்னா வேற்றுமையில் ஒற்றுமை. ஏன்னா நம்மளுடைய நாட்டில் வேறுபட்ட கலாச்சாரம் இருக்குது, எல்லா கலாச்சாரமுமே இருந்தாலும் நம்ம ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறதான். நாட்டில் வந்து ஒற்றுமையில் வந்து முன்னேற்றத்தில் ஈடுபடும் போது அந்த மக்கள் வந்து மன முதிர்ச்சி அடைகிறாங்க. பல வேற்றுமைகளுக்கிடையே அனைவருமே இந்தியர் தான் அப்படிங்கிற அந்த ஒரு பாண்டிங் வந்து உருவாகுது. அதைத்தான் தேசிய ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு யூனிட் ஆஃப் டைவர்சிட்டின்னா ஒரு ஒற்றுமையான ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல வகையான அந்த ஒற்றுமையை வந்து ஒரு ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். இதை வந்து சில, அதாவது ஹையர் அத்தாரிட்டியில் உள்ள சிலவங்க லீடர்ஸ் வந்து எந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். உணர்வு பூர்வமான ஒருமைப்பாட்டின் மூலமே தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதாவது என்னதுன்னா, உணர்வு பூர்வமான ஒருமைப்பாட்டின் மூலமே தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொன்னதுன்னா நேரு. நெக்ஸ்ட்டு நேரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமைதியான வன்முறையற்ற புரட்சியின் மூலம், அதாவது எந்த வயலன்ஸுமே இல்லாமல் சைலண்ட்டாக அமைதியான வன்முறையற்ற புரட்சியின் மூலமே தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க முடியாவிட்டால் கட்டாயத்தின் மூலமாக அமைய வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ வயலன்ஸ் இல்லாமல் நம்ம அதை ட்ரை பண்ணணும், அப்படி இல்லாட்டினா கட்டாயப்படுத்தி அதை இது பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நேரு சொல்கிறாங்க. அடுத்து என்னதுன்னா, டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். தேசிய ஒருமைப்பாடு அப்படிங்கிறது வெறும் செங்கல் சுண்ணாம்பு கலவை, அந்த உளி சுத்தியல் இந்த மாதிரி வந்து உருவாக்கப்பட்டது இல்லை. அது வந்து ஒரு மனிதனோட மனிதத்தன்மை கொண்டது அப்படிங்கிறது. அதாவது எப்படின்னா, மனதின், அதாவது ஒரு மனிதனோட மனதின் மூலமாக வரணும், இல்லாட்டி நம்ம சிந்திக்கிறது மூலமாக வரணும், இல்லை நம்ம படிக்கிற கல்வியின் மூலமாக வரணும், இல்லாட்டி அமைதியான முறையில் வந்து அதை வளர்க்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு உணர்வு பூர்வமானது. இது செங்கலோ சுண்ணாம்பு கலவையோ இந்த உளி சுத்திகளோ இதை வச்சு வந்து உருவாக்கக்கூடியது அல்ல. இது ஒரு ஃபீலிங்ஸ், உணர்வு பூர்வமாக நம்ம மனசில் வந்து நம்ம மனசில் வந்து தன்னால் தோன்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை யார் சொல்கிறாங்கன்னா டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த தேசிய ஒருமைப்பாட்டு குழுவுக்கு தலைவராக யார் இருந்தாங்கன்னா 1967ல் வந்து இந்திரா காந்தி தான் இதனுடைய தலைவராக இருக்கிறாங்க. அதனால இதன் முதல் கூட்டம் எங்கே நடந்ததுன்னா, தேசிய ஒருமைப்பாட்டோட முதல் கூட்டம் எங்கே நடந்ததுன்னா ஸ்ரீநகரில் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. 1967ல் இந்திரா காந்தி தலைமை வகிக்கிறாங்க. 1968ல் வந்து இந்த கூட்டம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமே ஒவ்வொரு ஒருமைப்பாட்டு அந்த தினத்தையும், தேசிய ஒருமைப்பாட்டு தினத்தையும் வந்து எப்போ கொண்டாடுறாங்கன்னா இப்போ இயர் நவம்பர் 19ல் கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு வருஷமுமே வந்து நவம்பர் 19ல் வந்து இந்த ஒருமைப்பாட்டு தினத்தை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருமே இந்தியம் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஏற்பட வந்து கல்வி தான் ரொம்ப பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அனைவருமே இந்தியர் என்ற உணர்வு வர்றதுக்கு கல்வி தான் ரொம்ப பெரும் பங்காற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சொல்கிறாங்கன்னா மாலிக் அப்படிங்கிறவர் தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் இன்னொரு வேலையும் பார்த்துருக்காரு. என்னன்னா கிராமப்புற குழந்தைகளோட கல்வி நிலை பற்றி வந்து ஆராய்ச்சி செய்திருக்காரு. என்ன செஞ்சிருக்காரு மாலிக்? கிராமப்புற குழந்தைகளோட கல்வி நிலையினை பற்றி ஆராய்ச்சி செய்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மாலிக் அப்படிங்கிறவர் தான் ஆராய்ச்சி வந்து பண்ணியிருக்காரு. தேசிய ஒருமைப்பாடு அப்படிங்கிறது வந்து மக்களோட சிந்தனையிலையும் இதயத்திலும் அமைதியாக வளர கல்வி வந்து ஒரு பெரும் பங்காற்றுது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? மக்களோட சிந்தனைனா நம்ம யோசிக்கிறது, இதயத்திலும் அமைதியாக வளர்றதுக்கு எஜுகேஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ராதாகிருஷ்ணன் சொல்றாரு. அதே மாதிரி மன ஒருமைப்பாட்டு குழு வந்து தேசிய ஒருமைப்பாட்டை தடுக்கும் காரணங்களை வந்து கூறுகிறது அப்படிங்கிறாங்க. மன ஒருமைப்பாட்டு குழு அது எது சொல்லுதுன்னா தேசிய ஒருமைப்பாட்டை தடுக்கும் காரணங்களை வந்து கூறுகிறது அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட்டு உணர்வு பூர்வமான ஒருமைப்பாடு அப்படிங்கிறாங்க. இந்த உணர்வு பூர்வமான ஒருமைப்பாடும் வந்து தேசிய ஒருமைப்பாட்டிற்கு வந்து தேவையான ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உணர்வு பூர்வமான ஒருமைப்பாட்டு குழுவோட தலைவர் யாருன்னா டாக்டர் சம்பூர்ணநாத் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தேசிய ஒருமைப்பாட்டுக்கு தலைவர் வந்து இந்திரா காந்தி. அதே இது உணர்வு பூர்வமான ஒருமைப்பாட்டு குழுக்கு தலைவர் வந்து டாக்டர் சம்பூர்ணநாத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 1961ல் வந்து இவர் தலைமை வகிக்கிறாரு அப்படிங்கிற.
பொதுவான வாழ்க்கை லட்சியங்கள், பொதுவாக நடத்தை நெறிமுறைகள், இது எல்லாத்தையுமே உள்ளடக்கியதான் ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேசிய ஒருமைப்பாட்டுக்கு தேவையான ஒரு அம்சம் அப்படின்னா நம்மளுடைய பொதுவான வாழ்க்கை லட்சியம், பொதுவாக நம்ம பழக்க வழக்கத்தில் இருக்கிற அந்த நடத்தை நெறிமுறைகள், இது எல்லாத்தையுமே வந்து உள்ளடக்கிய ஒருமைப்பாடு தேசிய ஒருமைப்பாட்டுக்கு தேவையான ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தேசிய ஒருமைப்பாட்டுக்கு தடைகளாக எது எது இருக்குது அப்படிங்கிறத டாக்டர் சம்பூர்ணநாத் வந்து எதைன்னா கூடுறாருன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது தேசிய ஒருமைப்பாட்டுக்கு தடைகளாக எதுனா இருக்குது அப்படிங்கிறத டாக்டர் சம்பூர்ணநாத் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. என்னென்னு பார்ப்போம். ஜாதி வெறி, மதவாதம், மாநில மனப்பான்மை, சமூக வேறுபாடுகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், அரசியல் கட்சிகளோட குறுகிய கண்ணோட்டம், சரியாக தலைமை வந்து வகிக்காமல் இருக்கிறது, சரியான தலைமை வந்து இல்லாமல் இருக்கிறது, பயனற்ற கல்வி, மொழி வேறுபாடு, கலாச்சார மனப்பான்மை, இளைஞர்களுக்கு இடையே மனமுறிவு, அதாவது இளைஞர்கள் வந்து ஒற்றுமையாக இருக்காமல் அவங்களுக்கு இடையே உள்ள மனமுறிவு, இது எல்லாமே தேசிய ஒருமைப்பாட்டுக்கு வந்து தடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இதை பற்றி சொன்னார்னா டாக்டர் சம்பூர்ணநாத் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தேசிய ஒருமைப்பாட்டினை வளர்த்திடுவதின் முக்கியத்துவம் என்ன, அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து என்னங்கிறது பார்க்கணும். இந்திய நாட்டின் அரசியல் சுதந்திரத்தை வந்து பேணி பாதுகாத்தல்ல, அதாவது ஒருமைப்பாட்டை வளர்த்துடுவதில் முக்கியத்துவம்னா என்ன, ஃபஸ்ட்டு என்ன பாயிண்ட்னா இந்திய நாட்டோட அரசியல் சுதந்திரத்தை எல்லாத்தையுமே பேணி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதாரத்தோட வளர்ச்சிக்கும் விரைவான முன்னேற்றத்திற்கும் தேசிய நலன்களை வந்து காத்திடுறதுக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கும் விரைவான முன்னேற்றத்திற்கும் தேசிய நலன்களை வந்து காத்திடுதல், சமூக ஒற்றுமை, சமூக நீதி தலைக்கவும், வன்முறை, பிரிவினைவாதம், வகுப்புவாதம், மதவெறி தடுத்தல், சகோதரத்துவம், கூடி வாழ்ந்தால், அதாவது கூடி வாழ்றது, கூடி வாழ்ந்தால் சகிப்புத்தன்மை, அதை எல்லாத்தையுமே இது எல்லாத்தையுமே வளர்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே தேசிய ஒருமைப்பாட்டை வந்து வளர்த்திடுவதற்கு வந்து முக்கியத்துவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்கும் வழிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வளர்க்கும் வழிகளுக்கு வந்து அறிவு சார்ந்து வளர்க்கணும், உடல் சார்ந்து வளர்க்கணும், மனவெழுச்சி சார்ந்த முறைனா நம்ம மெச்சூர்டு அது சொல்கிறோம்ல, மனவெழுச்சி சார்ந்த முறையில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அறிவு சார்ந்த முறைனா என்னது, நம்ம வந்து படிக்கிறத பற்றி சொல்கிறதான். மாநிலங்களுக்கு இடையே உள்ள நல்லுறவு, பண்பாட்டு பரிமாற்றம், தேசிய உணர்ச்சி, விடுதலை போராட்ட வீரர்களோட தியாகம் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த தியாகங்கள், இதைனா வந்து நம்ம பாடங்கள் மூலமாக ஸ்கூலில் நம்ம படிக்கிறோம்ல, பாடங்கள் மூலமாக நம்ம கற்றுக்கிறது. நம்ம எப்படி சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றினா நம்ம புக்ஸில் லெசன்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதை படிக்கிறோம்ல, அது மூலமாக கற்றுக்கிறது.
அதுக்கடுத்து கலைத்திட்டத்தோடு இணைந்த செயல்களாக தேசிய விழாக்கள் கொண்டாடுதல், தேசிய அறிவியல் கண்காட்சிகள், சயின்ஸ் எக்ஸிபிஷன், உல்லாச பயணம்னா டூர் போகிறது, எஜுகேஷனல் டூர் போவோம்ல அந்த இது, கல்வி பயணம் மேற்கொள்ளுதல், மற்ற மாநிலங்களில் கலாச்சாரம் பற்றி படித்தல், மொழிகளின் கலாச்சாரம் பற்றி படித்தல், பள்ளி விழாக்களில் தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்கும் முறையில் நம்ம ட்ராமா பண்ணுவோம்ல, நாடகங்கள் வந்து நடித்தல், இது மாதிரி அந்த கலைத்திட்டத்தோடு சேர்ந்துனா அந்த சிலபஸோட சேர்ந்து இது எல்லாத்தையுமே செய்கிறது மூலமாக நம்ம வந்து அறிவு சார்ந்து இது எல்லாத்தையுமே வந்து வளர்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு உடல் சார்ந்த முறை அப்படின்னா இப்போ கூட்டு உடற்பயிற்சி விளையாட்டு, தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி திட்டத்தில் மாணவர்களை ஈடுபட செய்தல், இது மூலமாக தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது NSS, NCC இந்த மாதிரி இருக்குதுல்ல, அந்த மாதிரி இதுலையும் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனவளர்ச்சி சார்ந்த முறை அப்படின்னா என்னதுன்னா, நம்ம மெச்சூர்டாக இருக்கிறது, அந்த அது மனத்தை ஒன்றி இருக்கிறது, நாட்டுப்பண்ணுக்கு மரியாதை செலுத்துது, நம்மளுடைய நாட்டு பண்ணுக்கு வந்து மரியாதை வந்து செலுத்தணும். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம் இந்த மாதிரி ஒலிகளோட கூடிய தேசிய பாடல்கள் ஒலிகளோட கூடிய தேசிய பாடல்கள் வந்து இயற்றும் போது நம்மளுடைய தேசிய தலைவர்களோட படங்களுக்கு வந்து மரியாதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சமுதாய விழாக்கள் கொண்டாடுதல், இந்த மாதிரி அந்த விழாக்கள் மூலமும் உதவிகள் வந்து செய்கிறது, இது மூலமாக வந்து ஒருமைப்பாட்டை வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ தேசிய ஒருமைப்பாட்டுக்கு வந்து கோத்தாரி கல்விக்குழுவோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதுக்கு என்ன கருத்துனா, தேசத்தின் வந்து எதிர்கால நம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசத்தோட எதிர்கால நம்பிக்கையை வந்து தோன்றது, அனைத்து மக்களுமே நம் நாட்டவரே என வந்து எண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசத்தோட எதிர்கால நம்பிக்கைன்னு ஆறு இளைஞர்கள் தான். அனைத்து மக்களுமே நம் நாட்டவரே என எண்ணுதல், நாடெங்கிலும் பொதுவான கல்வி, எல்லா நாட்டுக்குமே வந்து பொதுவான ஒரு கல்வி, அதாவது காமன் உள்ள சிலபஸ், நாடெங்கிலும் பொதுவான கல்வி, பிற ஜாதி மத கலாச்சார பழக்க வழக்கங்களை வந்து மதித்தல். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு மதத்துக்கும் கலாச்சாரம்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வந்து கலாச்சாரங்கள் மாறுபடும். இது எல்லாமே அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். சமூக பொருளாதார அரசியல் சமத்துவம், நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் ஒரே மாதிரியான நல்ல வளர்ச்சி. அது சமூகம், பொருளாதாரம், அரசியல் சமத்துவம், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஒரே மாதிரியான நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ என்னது, இந்த இது எல்லாத்துலேயுமே வந்து ஈக்குவலாக வந்து ஒரே மாதிரி நல்ல வளர்ச்சியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து அமையணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதுதான் தேசிய ஒருமைப்பாடை பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்துருக்க இன்ட்ரோடக்ஷன். அதாவது தேசிய ஒருமைப்பாடுனா என்ன, இதை பற்றி தலைவர்கள் என்னென்ன கருத்துகள் சொல்லியிருக்காங்க, அதை எப்படி வளர்க்கணும், அதுக்கு தடையாக என்ன இருக்குது, அதே மாதிரி அதை வளர்க்குறதுக்குரிய வழிமுறைகள் என்ன, இதில் கோத்தாரி குழு வந்து இதை வளர்க்கறதுக்கு என்னென்ன வழிகள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்து முடிச்சிட்டோம். இன்னொன்று என்னதுன்னா, எல்லாருமே வந்து வீடியோஸ்க்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதில் அதாவது PGTRB அந்த சைக்காலஜி எஜுகேஷனில் உள்ள மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச வீடியோஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். Thank you.